9 மாதங்களுக்கு பிறகு சர்வதேச விண்வெளி மையத்தில் இருந்து வீரமங்கை சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட 4 விண்வெளி வீரர்களும் பூமிக்கு பத்திரமாக திரும்பினர். அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசாவின் சார்பில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் உள்ளிட்ட 4 பேர் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் போயிங் ஸ்டார்லைனர் என்ற விண்கலம் மூலம் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு அனுப்பப்பட்டனர். 8 நாட்கள் தங்கியிருந்து பூமிக்கு திரும்ப வேண்டிய அவர்கள் போயிங் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அங்கேயே தங்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அடுத்தடுத்து நடந்த தொடர் முயற்சிகளிலும் சிக்கல் ஏற்பட்டதால் அவர்கள் பூமிக்கு திரும்ப முடியாத சூழல் ஏற்பட்டது. இதனால் அவர்கள் 9 மாதங்கள் விண்வெளி மையத்திலேயே தவித்து வந்தனர். எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் விண்கலம் மூலம் சுனிதா வில்லியம்ஸை பூமிக்கு அழைத்து வர அமெரிக்கா புதிய அரசு முயற்சி செய்தது. இதையடுத்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் க்ரூ டிராகன் என்ற விண்கலம் ஃபால்கன் 9 என்ற ராக்கெட் மூலம் கடந்த சனிக்கிழமை விண்வெளிக்கு அனுப்பப்பட்டது. இந்த மீட்பு விண்கலத்தில் ரஷ்ய நாட்டை சேர்ந்த கிரில் பெஸ்கோவ் உள்ளிட்ட 4 விண்வெளி வீரர்கள் இருந்தனர். அந்த விண்கலம் கடந்த 16ஆம் தேதி சர்வதேச விண்வெளி நிலையத்தை சென்றடைந்தது. இதையடுத்து சுனிதா வில்லியம்ஸ், வில்மோர் ஆகியோர் விண்வெளி நிலையத்தில் இருந்து க்ரூ டிராகன் விண்கலத்திற்கு சென்றனர். க்ரூ டிராகன் விண்கலம் நேற்று காலை 10:40 மணிக்கு விண்வெளி நிலையத்தில் இருந்து விடுவிக்கப்பட்டது. இதையடுத்து அந்த விண்கலம் திட்டமிட்டபடி இன்று அதிகாலை 3:27 மணிக்கு அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் உள்ள கடற்பரப்பில் வெற்றிகரமாக தரையிறங்கியது. அப்போது 4 பாராசூட்டுகள் விரிந்து விண்கலத்தை பத்திரமாக தரையிறக்கியது.
Splashdown, Crew 9 back on Earth. And splashdown, Crew 9 back on Earth.
And SpaceX Freedom, splashdown. Good main release. Freedom, splashdown.
Copy splashdown. We see main chutes cut.
Good main release.
Nick, copy splashdown.
Alex, Butch, Suni, Nick, Butch.
We see main chutes cut. On behalf of SpaceX, Alex, welcome home. Suni, on behalf of SpaceX.
இதனையடுத்து டிராகன் விண்கலத்தை மீட்க படகு மூலம் மீட்புக் குழுவினர் கடல் பகுதிக்கு விரைந்து சென்றனர். தொடர்ந்து மீட்புக் குழுவினர் கயிறு கட்டி டிராகன் விண்கலத்தை கப்பலுக்கு கொண்டு சென்றனர்.
Dragon Freedom being lifted out of the water and onto our recovery vessel Megan.
There it goes, Dragon Freedom being lifted out of the water and
Onto our recovery vessel Megan.
பின்னர் அங்கு விண்கலத்தை திறந்து வீரர்களை மீட்கும் பணியில் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டனர். அப்போது விண்கலத்தின் உள்ளே இருந்த சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட 4 வீரர்களும் மீட்புக் குழுவினரை பார்த்து உற்சாகத்துடன் கையசைத்தனர்.
You have it. The side hatch is open for the first time since September.
And there you have it. The side hatch is open.
For the first time since September. And
Generally speaking.
தொடர்ந்து 4 வீரர்களும் ஒவ்வொருவராக மீட்பு வெளியே கொண்டு வரப்பட்டனர். முதலாவதாக நிக் ஹேவும், இரண்டாவதாக அலெக்சாண்டரும், மூன்றாவது சுனிதா வில்லியம்ஸும், கடைசியாக வில்மோரும் மீட்கப்பட்டனர்.